இதயம் சீரியலில் நைன்த் மே எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பயங்கர ட்விஸ்ட் வச்சுருக்காருங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் வந்து ஆதி வந்து மித்ரா கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. அந்த சமயத்தில் வந்து அண்ணா சீரியலில் வர முத்துப்பாண்டி இன்ஸ்பெக்டர் வந்து அங்கே வராரு. அங்கே வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் உடனே பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. என்ன அப்படின்னு கேட்டபோது, நான் வந்து மித்ராவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லாரும் என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டபோது, ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் எம்டி வந்து அறிவை கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்காக மித்ராவை வந்து நான் கைது பண்ணுறேன். அவங்க பேசின ஆடியோ அப்புறம் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அறிவு சார் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேசிஸில் தான் நான் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மேடையில் போய் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே மித்ராவை வந்து அரெஸ்ட்டும் பண்ணி போலீஸ் ஜீப்பில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஸோ இப்போ ஆதி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு அங்கே நிற்கிறாரு. ஸோ இப்போ வந்து முத்துப்பாண்டி மூலமாக ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்து அறிவு வந்து இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் நிறுத்திருக்காரு. அறிவு பொதுவாக கெட்டது தான் பண்ணுவார். பட் இந்த வாட்டி இது பாரதிக்கு வந்து நல்லதாக நடந்திருக்கு. இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு தான் சுதாகர் சார் வந்து ஒரு மாதிரி ட்ரிங்க் பண்ணிவிட்டு வண்டி ஓட்டுற மாதிரி நேத்தியோட எபிசோடில் சீன் வந்து முடிஞ்சுது. ஸோ இப்போ இது வந்து ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஆதி மித்ரா கல்யாணம் நடக்கலை. இதுக்கு மேலே சீரியலை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். மித்ரா வந்து இல்லை நான் ரொம்ப நல்லவதான்னு ப்ரூவ் பண்ணி திருப்பி ஆதியை கல்யாணம் பண்ண பார்க்குறாங்களா, இல்லை பாரதியோடு சேர்றாரா அப்படிங்கிறத பார்ப்போம். idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.